எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த கல்லுலேருந்து ஒரு 250 அடி அந்த பைக் நிற்கிது பாருங்கள். பைக்கு கொஞ்சம் தள்ளி இருக்குது. ஒரு 250 அடி வரும். முகப்பு மட்டும் நல்லா ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. உள்ளே பூரா மாமரம் தான் இருக்குது. முன்னாடி வந்து ஒரு புளிய மரம் ஒரு 2 மரம் 3 மரம் இருக்குது. சாரி, நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இது எங்கே இருக்குன்னா நத்தம் கோவில்பட்டி பாலத்துலேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா வெறும் 1.5 கிலோமீட்டர் தான். ஊரை ஒட்டியே தான் இருக்குது பாருங்கள். 4 ஏக்கர் 20 சென்ட். 4 ஏக்கர் 20 சென்ட் பிஞ்சக்காடு தான். ஃபுல்லாக மாமரம் தான் இருக்குது. 4 ஏக்கர் 20 சென்ட். நல்லா சூப்பராக இருக்குது இடம். அருமையான இடமா இருக்குது. இந்த மெயின் கேட்டு உள்ளே வந்து ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. அருமையான இடம். நத்தம் கோயில்பேட்டிலேருந்து பள்ளப்பட்டி ரோட்டில் இருக்குது இந்த இடம் வந்து. 4 ஏக்கர் 20 சென்ட். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சென்டு வந்து 40,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு சென்டு 40,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். டைரெக்டாக ஓனர்கிட்டே நீங்கள் உட்காந்து பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.